வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் மஞ்சள் தோகையாகும் காலம் நீ, வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
என்ன சத்யன் ஏதோ அழுகிற மாதிரி ரொம்ப மெசேஜ் போட்டிருக்காரு, என்னன்னு தெரியலையே. என்ன நம்ம போட்ட கவிதைக்கெலாம் ரிப்ளை பண்ணியிருக்காரு. மயக்கமா உன் மனதை கேளடி, தயக்கமின்றி அது கூறும், இது மயக்கம் அல்ல என் மனதின் ஏக்கம். சத்யன், நான் உங்களை விட்டுட்டு எங்கே போக போகிறேன்? உங்கள் நினைப்போடே நான் காலம் ஃபுல்லாக வாழ போகிறேன்.
சிமி, குட் பை மட்டும் சொல்லாத சிமி. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப வலிக்குதுடி. இனிமே முடிஞ்ச வரைக்கும் உன்னை கஷ்டப்படுத்தாம பேச முயற்சி பண்ணுறேன். பேசாமல் மட்டும் இருக்காத சிமி. குட் பை மட்டும் வேணாம் சிமி. நீ சொல்லிட்டு போன அந்த நிமிஷத்துல இருந்து இன்னும் நான் அழுதுகிட்டு இருக்கேன் தெரியுமா? என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நினச்சி நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன். எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் இந்த லேப்டாப் மட்டும்தான். நான் மெசேஜ் பண்ணியும் நீ வந்து மெசேஜே பண்ண கிடையாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? நீ போனதுலேருந்து நான் இன்னும் ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கல, அழுதுகிட்டே உட்காந்துருக்கேன். குட் பை மட்டும் திருப்பி வாங்கிடு சிமி.
என்ன மாதிரி வார்த்தை சத்யன் எழுதியிருக்காரு. சத்யன், உன்னை விட்டுட்டு என்னால் மட்டும் இருக்க முடியுமா சொல்லுங்க? ஆனால் நான் இதை சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். நான் என்ன பண்ணுறது? எனக்குள்ளேயே நான் பேசிக்கிட்டு எனக்குள்ளேயே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு நிலைமை என் எதிரின்னு கூட யாருக்கும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லா ஆயுளோடையும் இருக்கணும்.
சிமி இருக்கியா? நான் லேப்டாப் முன்னாடியே உட்காந்துருக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்ற சிமி.
பாவம் சத்யன் சாப்பிடாம கூட ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. நான் என்னதான் பண்ணுவேன், இவர் எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாவது நாளைக்கு மாமாட்ட பேசி இவர்கிட்ட கல்யாண பேச்சை எடுத்து சொல்ல சொல்லணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாம். அப்பதான் அவர் நிம்மதியாவது போய் தூங்குவார். ஹாய் சத்யன், எப்படி இருக்கீங்க?
சிமி வந்துட்டியா? நீ வராம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
நீங்க நான் சொல்றத புரிஞ்சுக்கிட்டா நான் ஏன் வராம இருக்க போறேன்? நான் ஏன் குட் பை சொல்ல போறேன்? ஆ, புரிஞ்சுக்கணும்ல. நீங்க தான் புரிஞ்சுக்காமையே பேசுவீங்க. அதனால தான் எதா இருந்தாலும் ஒரு லிமிட் வேணும்ல.
சிமி, இதுக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியல சிமி.
இல்லை சத்யன், காகித கப்பல் செஞ்சு மழை நீர்ல விடலாம், கடல் நீர்ல விட முடியாதுல்ல சத்யன். ஒரே அலைதான், அது தெரியாம போயிடும். இனிமே என்னோட பர்சனல் லைஃப்பை பற்றி பேசாம ஒரு நல்ல ஃப்ரெண்டா, ஒரு நல்ல ரசிகனா நீங்க என் கூட எப்போ வேணா பேசலாம். அதுக்கு நான் உத்தரவு கொடுக்குறேன். நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இல்லை என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் இந்த குட் பை வந்து எப்பயுமே நிரந்தரமானதாகவே ஆயிரும்.
இது கனவா இல்லை நினைவா, உன்னை கிள்ளி உண்மை தெளிந்து உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டுமே இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வழி தீர வழி என்னவோ.
இல்லை சிமி, நான் இனிமேல் அந்த மாதிரி பேசலை. உனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் நான் எப்படி பேச முடியும்? பேசலை.
ஓகே சத்யன், நான் என்னோட சொந்த வேலையாக கொஞ்ச நாள் வெளியூர் போகிறதா இருக்கேன். அதனால் இங்கே ஆஃபீஸ் வரமாட்டேன். ஒரு 2-3 நாள் நீங்கள் ஆன்லைனில் இருக்காம கிளாஸ் கவனிங்க, பாருங்கள், படிப்பை பாருங்கள். நான் வராதனால உங்களுக்கும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
பார்க்குறேன் சிமி, என்னால் எல்லாம் கவனிக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன்.
பரவாயில்ல சத்யன், இந்த வார்த்தையாவது சொன்னீங்கல்ல, எனக்கே ரொம்ப சந்தோஷம்தான். நான் போயிட்டு 2-3 நாளில் திருப்பி வந்துடுவேன். நான் வந்து பார்க்கும்போது என்னோட பழைய தோழனா சத்யன் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே சிமி, பாய், பார்த்துருங்க.
ஓகே சத்யன், பாய்.
ம், பாய் சிமி.
சித்தி, நான் அந்த அங்கிளுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ பண்ணு பண்ணு.
ஹலோ சித்தி, ரிங் போகுது.
ஆ ஆ போட்டும் போட்டும்.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்களே.
எடுத்து பேசுங்க.
Hello uncle.
சொல்லுமா, யார் நீங்கள்?
அருணகிரி அங்கிள் தானே பேசுறது?
ஆமாம், நீங்கள் யாரு?
அங்கிள், நானே தேவியோட மகள் சிமி பேசுகிறேன் அங்கிள். நீங்களும் ஆண்டியும் நல்லா இருக்கீங்களா?
தேவி அம்மா எனக்கு தெரியாது. அவங்கள என்ன சொல்கிறது, என் கடவுளுக்கு மேலே நான் நினச்சிட்டு இருக்கேன். அவங்க பொண்ணா மான்சியா பேசுகிற? சொல்லுமா, என்ன விஷயம்?
யாரு மான்சியா பேசுறது? ஹலோ சிமி, நான் சந்திரா ஆண்டி பேசுகிறேம்மா. எப்படிடா இருக்க? ஆ நல்லா இருக்கியா?
ஆ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களை பற்றி அப்பா நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்ம ரெண்டு ஃபேமிலியும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
எனக்கும் சந்தோஷம்தான்டாம்மா. ஆனால் நான் நினச்சது எதுவும் நடக்கலையே.
புரியுது ஆண்டி. ஆனால் ஆண்டவன் கணக்கு போடுறானே, அது சரியான கணக்காக தானே இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆண்டி. என்ன, எனக்கு கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி இருக்கால ரீத்து, தங்கமானவ. உங்க பையனுக்கு உங்க குடும்பத்துக்கும் ரொம்ப பொருத்தமா இருப்பா ஆண்டி.
<laughs> அப்படி சொல்லு.
அழகு, அறிவு, படிப்பு எல்லாத்துலேயுமே என்னையோட ரீத்து ரொம்ப பெஸ்ட் ஆண்டி. அவ உங்க மருமகளா வர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
சரிம்மா, நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். உன் சித்தி மறுபடியும் ஃபோன் பண்ணி அவங்க மகளை வந்து தரேன்னு சொல்கிறப்பயே எங்களுக்கும் அந்த யோசனையே வரல. அப்புறம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஓ இந்த மாதிரியும் பேசலாம்ல பண்ணலாம்லன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் எங்களுக்கு அப்படி ஒரு யோசனையே வந்தது. பத்ரி அண்ணாவோட மகளாக இருந்தாலும் நம்ம வீட்டு மருமகளாக்கிக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் சம்மதம் சொன்னம்மா.
புரியுது ஆண்டி. நீங்க அப்பா மேல எவ்வளோ மரியாதை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க அப்படி நினைச்சதுக்கு ரொம்ப thanks aunty. ஆனா உங்க பையன் வரத்துக்கு ஒரு வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்குள்ள நம்ம ஏதாவது தட்டு மாத்தி உறுதி செஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு தோணுது ஆண்டி. அதான் பேசி முடிச்சிட்டா ரொம்ப நாள் தள்ளி போடுறதை விட நிச்சயதார்த்தமாவது கொஞ்சம் சீக்கிரமா வந்து கிடைச்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீ சொல்கிறதும் சரிதாம்மா, புரியுது. ஆனால் நாங்கள் இன்னும் இது விஷயமா எங்கள் பையன்கிட்ட பேசவே இல்லையே. அவன் படிப்பை ஏதாவது பாதிச்சிடக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் நீ இப்போது சொல்கிறத பார்த்தா ஒரு உறுதி செஞ்சுக்கிறது நல்லது தான் தோணுது. ஒரு நல்ல நாள் பார்த்து சத்தியங்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன் மான்சி. அப்புறம் சம்பிரதாயத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு அப்புறம் தட்டை உடனே மாற்றிக்கலாம், சரியா?
சரி ஆண்டி, அப்படியே செய்யுங்க.
சரிம்மா மான்சி, உன் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு? குழந்தைங்க இருக்கா?
ஆண்டி, அவரே எங்க மேரேஜ் முடிஞ்சதும் வேலை விஷயமா வெளிநாடு போயிட்டாரு ஆண்டி. நான் அப்பா வீட்டில் தான் இருக்கேன். குழந்தெல்லாம் எதுவும் இன்னும் இல்லை ஆண்டி.
சரிம்மா மான்சி, இதை பற்றி நாங்கள் சத்தியங்கிட்ட பேசிட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்கள் சித்திக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா?
ஆ சரி ஆண்டி. ஓகே பாய் ஆண்டி. அங்கிளை பார்த்துக்குங்க, நீங்களும் பத்திரமா இருங்க.
ஆ சரிம்மா.
கடவுளே, எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. சித்தி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இதையே வச்சு நம்ம நினச்சி நினச்சி புலம்பி பேசிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம் ஆக போகுது? ஆனால் நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லிட்டாங்க. அதை மட்டுமா சொல்லாமல் இருந்திருக்கலாம். எத்தனை போய் நாளைக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு வேற தெரியல. ஒருவேளை சத்யன் என்னை மறந்துடுவாரா? வீட்டில் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு நினைக்கிறேன். மறக்க முடியுமா அவரால்? சரி, மறக்கிறது நல்லது தானே. அதுக்கு தானே நாமளும் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். மறக்கக்கூடாதுன்னு நாம ஏன் அந்த மாதிரி பேச போகிறோம்?
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
கடவுளே முருகா, என்னோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என் எதிரிக்கு கூட என் நிலைமை வரக்கூடாது. குழந்தையாய் உன்னை கண்டு குமரியாய் நான் நின்று நீதான் என் வாழ்வென நானுற கண்ணா, நீரிலும் நீயே, நெருப்பிலும் நீயே, மண்ணிலும் நீயே, விண்ணிலும் நீயே, நான் காணும் எல்லாம் நீயே, எதிலும் நீயே, துணையாக மட்டும் வராது. இதுதான் என் விதியா?
நமக்கே தோணலை பாருங்களேன். அந்த பொண்ணு மான்சி சொல்கிறது சரிதானே? ஆ.
மானசி சொல்கிறதும் சரிதான். ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் செய்கிறதும் ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பொண்ணு வீட்டில் நம்ம பையன் வீடுங்கிறனால கொஞ்சம் அமைதியாக இருக்கும். பொண்ணு வீடு இல்லை, அவங்க பயந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கேட்குறதும் நியாயம்தான். ஒரு ஒப்பந்தம் மாதிரி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டா ரெண்டு வீட்டுக்கும் ஒரு உறுதி பண்ண மாதிரி ஆயிரும். அதுவும் சரிதான்.
ஆமாங்க, அந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தோணிருக்கு. ரொம்ப அறிவான பொண்ணாக இருக்கு. நமக்கு தான் கொடுத்து வைக்கல, என்ன பண்ணுறது?
அது ஆண்டவன் எழுதின விதி சந்திரா, அதை மாற்ற முடியாது. நம்ம சின்னுவுக்கு ரீத்து தான் முடிவாயிருக்கு, அதை மாற்ற முடியுமா? அது மட்டும் இல்லை, இன்னொருத்தன் மனைவியான பிறகு இனிமேல் மானசியை பற்றி நம்ம பேசுறது ரொம்ப தப்பு. இதுவும் நல்லதுக்குன்னு விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். வேற என்ன பண்ணுறது?
சரி, சத்யனுக்கு இந்த கல்யாண விஷயமா விவரம் சொல்லணுமே. அவன் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து பத்ரி அண்ணா வீட்டுக்கு போய் முறையாக பேசிட்டு முடிவு பண்ணிட்டு சில விஷயம்லாம் செய்ய முடியும். சொந்தக்காரவங்கள்ட்டலாம் சொல்லணும். நிச்சயதார்த்தத்தை வச்சா நடத்திடலாம். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு யோசனையாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்புறம் சின்ன வந்ததுமே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
நாளைக்கு நல்ல நாள் தான். நாளைக்கு காலையில் ஒரு 11 மணி வாக்கில் பையனுக்கு விஷயத்த சொல்லலாம்னு ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு சந்திரா. நாளைக்கு காலையில் பூஜை முடிஞ்சிட்டு சின்னுவுக்கு ஃபோன் பண்ணிடலாம், சரியா? சரி, நான் போய் படுக்கிறேன். நீ எனக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் எடுத்துகிட்டு வா, இல்லையா டீ ஏதாவது வச்சு எடுத்துட்டு வா, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆ சரிங்க, நீங்கள் போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். ஏங்க இந்தாங்க, காஃபி தான் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன்.
இருமா, ஏதோ ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
யாருங்க?
தெரியல, ஏதோ வெளிநாட்டு நம்பர் மாதிரி இருக்கு. ஹலோ ஹலோ அங்கிள், நான் சத்தியம் கூட படிக்கிறேன். ஆ சொல்லுப்பா, என்ன இந்த டைமில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை அங்கிள், சத்தியன் திடீர்னு வந்து காலேஜில் மயங்கி விழுந்துட்டான். அவனை நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். இப்போ எப்படிப்பா இருக்கான்?
ஏங்க யாருக்கு என்ன ஆச்சு? சத்யனுக்கு ஏதாவது?
இல்லை அங்கிள், டாக்டர் வந்து பார்த்துட்டு அவன் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிட்ருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அதான் உங்களை உடனே கூப்பிடலான்னு கூப்பிட்டேன். தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் அங்கிள்.
என்னங்க ஆச்சு? என்ன அழுகுறீங்க?
நம்ம சத்தியன் காலேஜில் மயங்கி விழுந்துட்டானாம். அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை போட்டிருக்கானாம். சூசைட் பண்ணிக்கிறதுக்கோசரம் போட்டிருக்கான்னு சொல்லி டாக்டர்லாம் பேசிகிட்டு இருக்காங்களாம். சத்தியனோட ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணியிருக்கான்.
ஐயோ, என்ன சொல்கிறீங்க? என் சின்னுவுக்கு என்ன ஆச்சு?
அங்கிள் ரொம்ப பதறாதீங்க, உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை, காப்பாற்றியாச்சு. உங்களை உடனே காலேஜில் வர சொன்னாங்க, அதான் நான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் வந்துருங்க. ஆ சரிப்பா.
என்னங்க ஆச்சு சத்யனுக்கு?
நான் உடனே அங்கே கிளம்புறேன், சரியா? மேனேஜரை வர சொல்லி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்க. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் வந்துடுறேன். பையனை முடிஞ்ச கையோடய கூட்டிகிட்டு வரேன்.
நானும் வரேங்க.
உனக்கு இன்னும் பாஸ்போர்ட் இல்லைல்ல, அந்த மாதிரி வர முடியாது. எனக்கு இருக்கு, நான் போயிட்டு பையனை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன். உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 ரோஜா.